அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். உங்களுடைய இதயத்திலே இருக்கின்ற இறைவனை நான் வணங்குகிறேன். உங்கள் வீட்டில் இறந்து போனவர், அது தாயா இருக்கலாம், தந்தையா இருக்கலாம், கணவனா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம், அண்ணன் தம்பியா இருக்கலாம், அக்கா தங்கையா இருக்கலாம், இல்ல பிள்ளைகளாக இருக்கலாம். அப்படி இறந்து போனவர்கள் மறுபடியும் உங்கள் வீட்டிலேயே வந்து வாழ்வதற்கு ஆசைப்படுகிறார்கள். இது எப்படி சாத்தியமாகும் குருஜி? அவங்க தான் இறந்துட்டாங்களே, அவங்க எப்படி மறுபடியும் எங்க வீட்டிலேயே வந்து வாழ ஆசைப்படுவாங்க? அது முடியுமா? நடக்கக்கூடிய காரியமா? ஆனா உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம். ஆனா இதற்குண்டான சாத்தியங்கள் நிறைய இருக்கிறது. அதே நேரத்தில் அது போல நிறைய பேர் அதே குடும்பத்தில் வந்து அதே உருவ அமைப்போடு அவர்கள் பிறந்து இருக்கிறார்கள் என்பதற்கு பல லட்சக்கணக்கான நிரூபணங்கள் இருக்கிறது உலக அளவுல. இவர் எங்க அப்பா மாதிரியே இருக்கிறாருங்க, அதே முகத்தோட இருக்கிறாருங்க. எங்க அப்பாவை பார்க்கறது ஒண்ணு, என் மகனை பார்க்கறதும் ஒண்ணு, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்கிறாங்க சொல்லுவதை நீங்கள் கேட்டிருப்பீங்க இல்லையா? எனக்கு பிறந்த பொண்ணு வேற யாரும் இல்லைங்க, எங்க அம்மாவே தான். அதனாலதான் நான் எங்க அம்மா பேரையே வச்சிருக்கிறேன் சொல்பவர்கள் நிறைய பேர் இருக்காங்கல்ல. இது எப்படி சாத்தியமாகிறது ஆனா நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும். பல பேருக்கு இதில் நம்பிக்கை இருக்காது. ஆனா இதை அனுபவித்தவர்கள் நூறு சதவிகிதம் இது உண்மை என்று நம்புகிறார்கள். எனக்கு தெரிந்த ஒரு குடும்பத்துல என்னுடைய நண்பர், அவரும் நண்பர், அவருடைய தகப்பனாரும் எனக்கு நண்பர். தகப்பனார் தான் எனக்கு முதல் நண்பர். அவருடைய பிள்ளை அவரும் எனக்கு நண்பர். அந்த குடும்பத்தையே இது எப்படி நடக்கிறது, இது எப்படி சாத்தியமாகிறதுன்னா, இறந்து போனவர்கள் வாழும் பொழுது தன் குடும்பத்தின் மீது எல்லோர் மீதும் அளவு கடந்த அன்பை வைத்திருந்தால் அவங்களுக்கு அதை தவிர வெளி உலகம் எதுவுமே தெரியாது. தன்னுடைய வீடு, தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களை சொர்க்கமாக நினைத்து வாழ்ந்தார்கள். அவர்கள் இறந்து போனால் அவர்கள் இறைவனிடம் போய் என்ன கேட்கிறாங்கன்னா, மறுபடியும் எனக்கு வேறு ஒரு பிறப்பு தந்து வேற எங்கன்னா ஒரு குடும்பத்துல வேற எங்கன்னா அனுப்பிடாது.
அதே குடும்பத்தில் என்னை மறுபிறப்பு எடுக்க வைத்து விடு என்று இறைவனிடம் அவர்கள் கேட்கிறார்கள். அதே போல அந்த குடும்பத்தில் இப்போது இருப்பவர்கள் என்னுடைய தாய் என்னுடைய குடும்பத்திலேயே வந்து பிறக்க வேண்டும், அவள் எனக்கு மகளாக வந்து பிறக்க வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்தனை செய்யும் போது மேலே இருப்பவர்களுடைய அவர்களுடைய பிரார்த்தனையும் கீழே இருப்பவர்களுடைய இவர்களுடைய பிரார்த்தனையும் இறைவன் நூறு சதவிகிதம் நிறைவேற்றி வைத்து அதே குடும்பத்தில் அவரை பிறக்க வைக்கிறார் என்பதற்கு, பிறந்து இருக்கிறார்கள் என்பதற்கு பல ஆயிரம் கணக்கான சாட்சிகள் இருக்கிறது. ஆக இறந்து போனவர் அதே குடும்பத்திற்கு வர வேண்டும் என்ற ஆசை அவருக்கு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த ஆசையானது நிறைவேறுவதற்கு இறைவனிடம் அவர் தன்னுடைய கோரிக்கையை தொடர்ந்து வைக்க வேண்டும். அதே போல அந்த குடும்பத்தில் இருப்பவர்கள் என்னுடைய தாயை போல வேற ஒருவர் அன்பு செலுத்த முடியாது, அதனால என்னுடைய தாயே எனக்கு மகளாக வர வேண்டும் என்று அந்த பிள்ளைகளும் இறைவனிடம் அவர்களுடைய ஆசையை கோரிக்கையை நம்பிக்கையோடு வைத்தால் இது நடைபெறும் என்பது உண்மை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.